இன்றைய siragadikka Aasai episode குடும்ப உறவுகளில் மறைந்திருக்கும் பயம், சந்தேகம் மற்றும் தவறான முடிவுகள் எவ்வாறு வாழ்க்கையை சிக்கலாக்குகின்றன என்பதை கனமாக எடுத்துச் சொன்னது. ஒவ்வொரு காட்சியும் உணர்ச்சிகளால் நிரம்பி பார்வையாளர்களின் மனதை ஆழமாக தொட்டது. அதாவது Rohini மீண்டும் மீண்டும் உதவி கேட்டு வந்தாலும் அவளின் வார்த்தைகளில் உண்மை குறைவாகவும் சுயநலம் அதிகமாகவும் வெளிப்பட்டது. இதை உணர்ந்த meena தன்னுடைய கடந்த கால அனுபவங்களை நினைத்து உறுதியான முடிவெடுக்கிறாள். இந்த மறுப்பே ரோகிணியின் கோபத்தையும் அவளின் சதியையும் மேலும் தீவிரமாக்குகிறது. அதே நேரத்தில் குடும்பத்தில் ஏற்பட்ட திடீர் பதற்றம் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்துகிறது. meena மயங்கி விழுந்து வீட்டில் உள்ளவர்களை கவலையில் ஆழ்த்தினாலும் விஜயாவின் எண்ணங்களில் மாற்றம் இல்லை. பயத்தின் அடிப்படையில் அவள் எடுக்கும் முடிவுகள் பிரச்சனையை சரி செய்வதற்கு பதிலாக மேலும் பெரிதாக்குகிறது. மனோஜின் வாழ்க்கையை வேறு வழியில் திருப்ப வேண்டும் என்ற விஜயாவின் முயற்சி அவனது மனதை முற்றிலும் உடைத்து விடுகிறது. தன்னால் எதையும் மாற்ற முடியாத நிலையில் பாட்டியிடம் அவன் உடைந்து அழும் காட்சி இன்றைய எபிசோட்டின் மிகுந்த உணர்ச்சி பூர்வமான தருணமாக அமைந்தது. அந்த காட்சி குடும்ப அழுத்தம் ஒரு இளைஞனின் கனவுகளை எவ்வாறு சிதைக்கிறது என்பதை தெளிவாக காட்டியது. கோபத்தின் உச்சியில் கடந்த காலத்தை நினைவூட்டும் கல்யாண புகைப்படத்தை தீயில் போடும் விஜயாவின் செயல் வெறுப்பும் பயமும் எவ்வளவு அழகாக அவளை ஆட்கொண்டிருக்கின்றன என்பதற்கான சின்னமாக அமைந்தது. அதே சமயம் muthu மீனாவுடன் நிதானமாக பேசும் காட்சி இந்த குழப்பத்துக்குள் இன்னும் மனிதநேயம் உயிருடன் இருக்கிறது என்பதை காட்டியது. எபிசோடு முடிவில் நிதி சம்பந்தமான புதிய சிக்கல் ஒன்று உருவாகிறது. பயத்தில் எடுக்கப்பட்ட ஒரு கையெழுத்து வருங்காலத்தில் மிகப்பெரிய புயலாக மாறும் என்ற முன் சூசகத்தோடு இன்றைய அத்தியாயம் முடிவடைகிறது. மொத்தத்தில் இன்றைய siragadikka Aasai episode பயத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் குடும்பத்தை காப்பாற்றாது, மாறாக அதை மேலும் சிக்கலில் தள்ளும் என்ற ஒரு வலுவான கருத்தை அழகாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் எடுத்துரைத்தது. அதாவது எபிசோட்டின் ஆரம்பத்தில் மனோஜுக்கு Rohini கொடுத்த பிரச்சனை போதாது என்று இப்போது புதிய பிரச்சனை வந்திருக்கிறது. அதே நேரத்தில் தன்னுடைய மகனுக்காக vijaya புது பஞ்சாயத்தில் சிக்கப் போகிறார். எபிசோட்டின் ஆரம்பத்தில் Rohini ஸ்ருதியின் ரெஸ்டாரண்டுக்கு போகிறார். அங்கு ஸ்ருதியும் மீனாவும் பேசிக் கொண்டிருக்கின்றனர். அப்போது அவர்களிடம், உங்களிடம் நான் ஒரு உதவி கேட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அதற்கு meena, உனக்கு ஏற்கனவே செஞ்ச உதவிக்குத்தான் நான் இப்ப பிரச்சனையில் இருக்கிறேன், மீண்டும் உதவி கேட்டு வந்திருக்காயா என்று திட்டுகிறார். ஆனால் Rohini, நீங்க எல்லோரும் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அதனால் உங்களுக்கு என்னோட பிரச்சனை தெரியல, நீங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு உதவ முடியும், நான் எப்படியாவது மனோஜ் கூட மீண்டும் வாழ வேண்டும், அதற்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் என்று சொல்ல, அதற்கு meena, நீ பண்ணின வேலைக்கு உனக்கு உதவி பண்ணி மறுபடியும் எனக்கு கெட்ட பெயர் கிடைக்கணுமா என்று கேட்கிறார்.
அதற்கு Rohini, நீங்க எனக்கு உதவி பண்ணலனா நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது என்னால் உதவி செய்ய முடியாது என்று சொல்ல, என்ன மிரட்டுகிறாயா? இதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், தயவு செய்து இங்கிருந்து கிளம்பு என்று திட்டி அனுப்புகிறார். மறுபக்கத்தில் அண்ணாமலை வீட்டிற்கு அவருடைய அம்மா வந்திருக்கிறார். அவர் திடீரென வந்ததை பார்த்து எல்லோரும் அதிர்ச்சியில் இருக்க, அவர் meena திடீரென மயங்கி விழுந்த விஷயம் தெரிந்து வந்தேன் என்று சொல்ல, நல்ல வேளை Rohini விஷயம் தெரியவில்லை என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கும் போது எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் என்று அதிர்ச்சி கொடுக்கிறார். அப்போது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று அண்ணாமலை கேட்க, அதற்கு vijaya, நான் தான் எல்லா விஷயத்தையும் சொல்லி உங்க அம்மாவை வரவைத்தேன் என்று சொல்கிறார். அப்போது இங்க வர வைத்திருந்தா என்றால் உள்குத்து இல்லாமல் இருக்காதே என்று அண்ணாமலை நினைத்து கொண்டிருக்கும் போது vijaya, மனோஜுக்கு வேற கல்யாணம் பண்ணணும், அதற்காகத்தான் உங்க அம்மாவை வர வைத்தேன் என்று சொல்கிறார். அதற்கு அண்ணாமலை வழக்கம் போல் விஜயாவை திட்டிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் மனோஜ் வந்து பாட்டியை பார்த்ததும் பாட்டியை கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருக்கிறார். பாட்டி, எல்லாம் நல்லதுக்கு என்று நினைத்துக்கொள் என்று ஆறுதல் சொல்லிவிட்டு கிளம்புகிறார். இதை அடுத்து மறுநாள் காலையில் மனோஜ் ரூமில் இருந்து வெளியே வரும்போது என்னோட சட்டையை எங்கே என்று கேட்டபடி வருகிறார். அப்போது அதை பார்த்து vijaya கோபப்பட்டு திட்டுகிறார். அதற்கு வீட்டில் இருக்கும் எல்லோரும் இந்த வீட்டுல ரெண்டு வருஷமா வாழ்ந்திருக்கா, அந்த நினைவுகள் வீட்டில் இருக்கும், அதனால் மனோஜ் இப்படி தெரியாம கூப்பிடுறது ஒன்னும் தப்பில்லை என்று சொல்கின்றனர். அதற்கு vijaya, அந்த ஏமாற்றுக்காரியோட போட்டோ வீட்டுல இருக்கிறதாலதான் இவன் அவளை நினைச்சுக்கிட்டே இருக்கான் என்று சொல்லி ரோகிணியின் கல்யாண போட்டோவை தீ வைத்து கொளுத்த சொல்கிறார். மனோஜும் அப்படியே செய்து விடுகிறார். அடுத்ததாக muthu மீனாவை மன்னித்து அவரிடம் நல்லபடியாக பேசுகிறார். அப்போது meena அல்வா கிண்டி கொண்டிருக்கிறார். பிறகு எல்லோருக்கும் muthu அல்வா கொடுக்க எல்லோரும் சாப்பிட்டு விட்டு வாய் பேச முடியாமல் இருக்கின்றனர். அண்ணாமலை வந்து என்னாச்சு என்று கேட்க ஒரு வழியாக வாயை திறந்த vijaya, இவன் அல்வா என்று கோந்து கிண்டி வைத்திருக்கிறான் என்று திட்டிவிட்டு போகிறார். அதைத் தொடர்ந்து முத்துவும் மீனாவும் பேசிக் கொண்டிருக்கின்றனர். மறுநாள் காலையில் மனோஜுக்கு கடன் கொடுத்த பினான்சியர் வீட்டிற்கு வந்து, Rohini வீட்டை விட்டு போனது எனக்கு தெரிய வந்தது. நான் அந்த பெண்ணை நம்பித்தான் கடன் கொடுத்தேன். உங்க பையனுக்கு சொந்த அறிவு கிடையாது. அவன் ஒரு இளிச்சவாயன். இவனால் கடனை திருப்பிக் கொடுக்க முடியாது என்ற நம்பிக்கையெல்லாம் எனக்கு இல்லை என்று அசிங்கப்படுத்தி பேசுகிறார். அதற்கு அண்ணாமலையும் முத்துவும் அன்னைக்கு வேற மாதிரி பேசிட்டு இன்னைக்கு இப்படி பேசுறீங்களே என்று கேட்க, எனக்கு என்னோட பணம் தான் முக்கியம் என்று பினான்சியர் சொல்கிறார். இதனால் vijaya பணத்துக்கு நான் கேரண்டி என்று அவர் கொடுத்த பத்திரத்தில் கையெழுத்து போடுகிறார். குடும்பத்தினர் எல்லோரும் சொல்லியும் கேட்காமல் vijaya பத்திரத்தில் அவசரப்பட்டு கையெழுத்து போட்டிருக்கிறார்.
இனி இதை வைத்துத்தான் அடுத்த பஞ்சாயத்து வரப்போகிறது என்று தெரிகிறது. பிறகு பாட்டி கிளம்பிடவே ரூமில் Rohini புகைப்படத்தை செல்போனில் மனோஜ் பார்த்து கொண்டிருக்கிறார். உடனே உள்ளே சென்ற vijaya, என்ன நீ இன்னும் அவளை மறக்கலையா என்று கேட்டு திட்டுகிறார். இல்லம்மா, நம்பரை டெலீட் பண்ணவான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் என்று சொல்கிறார். பிறகு அவளையே வாழ்க்கையிலிருந்து டெலீட் பண்ணியாச்சு, நீ நம்பருக்கெல்லாம் யோசிக்கிற, உடனே பண்ணு என்று சொல்கிறார். அப்போது muthu மீனாவிடம் சமாதானமாகி மொத்த குடும்பத்திற்கும் ஸ்வீட் கொடுக்கிறார். அல்வா பேஸ்ட் போல இருந்தாலும் அனைவரின் வாயிலும் ஒட்டிக்கொள்ளவே முத்துவை கிண்டலடித்து சிரிக்கின்றனர். பிறகு குளித்துவிட்டு வந்த மனோஜ் Rohini என் சட்டையை எங்கே என கேட்கிறார். உடனே மொத்த குடும்பமும் அவரை அதிர்ச்சியில் பார்க்கிறது. இதனை கேட்டு ஓடி வந்த vijaya இதற்கு ஒரு முடிவு கட்ட நினைக்கிறார். பிறகு வீட்டிலிருந்த Rohini புகைப்படத்தை கிழித்து மனோஜை விட்டு எரிக்க சொல்கிறார். மனோஜோ அதை எரித்துவிடவே அவளுக்கு கொல்லி வச்சாச்சு, இனி அவ இந்த வீட்டில் இல்லை என்று சொல்கிறார். அந்த நேரத்தில் வந்த கடன்காரர், Rohini இனி இவங்க கூட இல்லையாமே, Rohini இல்லாம மனோஜ் ஜீரோ தான், இனி இவரை நம்பியெல்லாம் இருக்க முடியாது என்று கூறுகிறார். என்ன நீங்க என் முன்னாடியே என் பையனை இப்படி பேசுறீங்க என்று அண்ணாமலை கேட்கவே, கடனுக்கு யாராவது ஜாமீன் கொடுங்க என்று கேட்கிறார். உடனே விஜயாவோ என் பையன் கடனை நானே அடைக்கிறேன் என்று கையெழுத்து போடுகிறார். சிந்தாமணி திட்டம்படி vijaya வலைக்குள் சிக்க உள்ளார். அதாவது vijaya ரோகிணியை வீட்டை விட்டு துரத்திய வீடியோவை காட்டி அவர்கள் உங்கள் மகளை கொடுமைப்படுத்தியதாக போலீசில் புகார் அளிக்க உள்ளதாக சொல்கிறார் சிந்தாமணி. இதை கேட்ட Rohini, அம்மா தயவு செய்து இதெல்லாம் பண்ணாதீங்க, அப்புறம் என் மகளை அவங்க வீட்டில் சேர்க்கவே மாட்டாங்க என சொல்கிறார். பின்னர் மறுநாள் ரோகிணிக்கு போன் செய்து மனோஜிடமிருந்து போன் வருகிறது. உடனே கிளம்பி ஷோரூமுக்கு வா என கூறுகிறார் மனோஜ். தன்னை மன்னித்து மீண்டும் ஏற்றுக்கொள்வ அவர் அழைக்கிறார் என நினைத்து அங்கு செல்லும் ரோகிணிக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது. அது என்னவென்றால் ரோகிணியிடம் டைவர்ஸ் பேப்பரை காட்டி கையெழுத்து போட சொல்கிறார் மனோஜ். முடியவே முடியாது என மறுத்து விடுகிறார் Rohini. சரி விடு, அவளை நம்ம கோர்ட்ல பார்த்துக்கலாம் என சொல்கிறார் vijaya. நிலைமை கைமீறி போனதால் சிந்தாமணி எடுத்த வீடியோவை கொண்டு போய் போலீசிடம் காட்டி வரதட்சணை கொடுமை செய்வதாக vijaya மீது புகார் கொடுக்கிறார் Rohini. இதையடுத்து போலீசார் அந்த புகாரின் அடிப்படையில் விஜயாவை கைது செய்ய வீட்டுக்கே செல்கிறார்கள். அப்போது விஜயாவுடன் meena மட்டுமே வீட்டில் இருக்க போலீஸ் உங்கள் மீது வரதட்சணை கொடுமை கொடுத்திருப்பதாக தடாலடியாக கைது செல்கின்றன. இதை அடுத்து என்ன ஆனது, போலீஸ் பிடியிலிருந்து vijaya தப்பினாரா என்பதை இனிவரும் எபிசோட்களில் பார்க்கலாம்.